ஹாய்ங்க, இந்த தளிவடாம் செய்யறதுக்கு நமக்கு வெயில் தேவையே இல்லைங்க. எவ்வளோ எத்துணூண்டு எண்ணெயில் எவ்வளோ பெருசாக பொரியுது பாருங்க. இந்த தளிவடானுக்கு வெறும் பச்சரிசி, சீரகம், மிளகா இருந்தாலே போதுங்க. வீட்லேயே நம்ம ஈஸியாக செய்திடலாம். பிகினர்ஸ் முதற்கொண்டு இந்த தளிவடானை ஈஸியாக அவங்க ரெடி பண்ணிடலாம். இந்த தளிவடானை வந்து வீட்லேயே அந்த காலத்தில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எதுக்குன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அப்போ அவங்க டெலிவரி டைம் பொழுது இந்த மாதிரி அவங்க வீட்லேயே ரெடி பண்ணி அவங்களுக்கு பொரிச்சு கொடுப்பாங்க. காரம் கம்மியாக போட்டு பொரிச்சு தருவாங்க. அது அவங்களுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சேஃப்டியாக வச்சுக்கும். ஸோ இந்த தளிவடான பிகினர்ஸ் முதற்கொண்டு செய்யலாங்க. நான் கம்மியான அரிசியில் எவ்வளோ வடம் இட்டிருக்கேன் பாருங்கள். இதனோட ஃபுல் வீடியோவை நான் ரிலேட்டட் வீடியோவில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவும் கொடுங்க. எல்லோரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கண்டிப்பாக இந்த ரெசிபி எப்படி பண்ணணுன்றதை ரிலேட்டட் வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப easy and simple. Thank you.